நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊஸு பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முஸில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். சூரா சஃபுடைய ஆறாவது வசனம் முதல் பதினாலாவது வசனம் வரை அறுபத்தொன்னாவது அத்தியாயம் இருக்குல்ல, அது ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி ஒரு ரொம்ப நாள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தோம், ஒரு சில மாதங்கள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒன்று டு அஞ்சு வரைக்குமான அந்த தஃப்சீர் பார்த்தோம். அதோடைய கண்டினியூஷனாக இன்ஷால்லா இன்றைக்கி அதை பார்க்க போகிறோம். முதல்ல அந்த முன்னாடி செஞ்ச அந்த அஞ்சு வசனம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்ஷால்லா தஃப்சீர் போய்க்கலாம். அவுஸுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வானங்களிலும் பூமியிலும் உள்ள ஒவ்வொன்றும் அல்லாஹ்வை துதிக்கின்றது. மேலும் அவன் யாவற்றையும் மிகைத்தவன், நுண்ணறிவாளன். இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் செய்யாதவற்றை ஏன் சொல்கின்றீர்கள்? நீங்கள் செய்யாதவற்றை சொல்வது அல்லாஹ்விடம் மிகவும் வெறுப்புக்குரிய செயலாகும். எவர்கள் அல்லாஹ்வுடைய வழியில் ஈயத்தால் வார்க்கப்பட்ட சுவரைப் போன்று உறுதியாக அணிவகுத்து நின்று போர் புரிகின்றார்களோ அவர்களையே அல்லாஹ் நேசிக்கிறான். மேலும் மூசா தம் சமூகத்தாரிடம் இவ்வாறு கூறியதை நினைவு கூறுங்கள். என் சமூக மக்களே, எனக்கு ஏன் துன்பம் அளிக்கின்றீர்கள்? நான் அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்காக அனுப்பப்பட்ட தூதராவேன் என்பதை நீங்கள் நன்கு அறிந்து இருக்கின்றீர்கள். பின்னர் அவர்கள் கோணல் வழியை மேற்கொண்ட போது அல்லாவும் அவர்களின் உள்ளங்களை கோணலாக்கிவிட்டான். மேலும் பாவிகளுக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டுவதில்லை. இது வரைக்குமான தஃப்சீர் வந்து பார்த்தோம். அது சுருக்கமாக ஒரு இது கூட பார்த்துடலாம். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வானங்கள் பூமியில் இருக்கிற ஒவ்வொன்றும் அல்லாஹ்வை துதிக்குது. அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான் இந்த இடத்துல? உங்களுடைய துதிப்பாடுதல் எனக்கு தேவையில்லை, ஆல்ரெடி எனக்கு இவ்வளோ பெரிய துதிப்பாடுதல் நடந்துட்டு இருக்குது. அவன் யாவற்றையும் மிகைத்தவன், நுண்ணறிவாளன். நான் ஒன்றும் உங்ககிட்ட முடியாமல் இயலாமல் இல்லை நான் இல்லை. ஏன் அப்படின்னா கடைசி வசனத்தில் அல்லாஹ் உதவி கேட்குறான். அல்லாஹ்வுக்கு உதவி செய்பவர்கள் யார் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கேட்குறான். அதனால் ஃபஸ்ட்டே சொல்லிடுறான், நான் யாவற்றையும் மிகைத்தவன். என்னமோ பின்னாடி உதவி கேட்கறதுனால நீங்கள் என்னமோ நீங்கள்லாம் பார்த்து தான் எனக்கு ஏதோ ஒன்று செய்யணும் அப்படின்னு. தொழுகிறது கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய பேர் உபகாரமாக நினைக்கிறாங்க, அல்லாஹ்வுக்கு செஞ்ச ஒரு உபகாரமாக நினைக்கிறாங்க. நான் க எதில் நான் குறை வச்சேம்மா, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அல்லாஹ்வுக்கு வந்து எதிராக பேசும்போது சொல்லுவான், நான் எதில் உனக்கு குறை வச்சேன், என் குழந்தைய நீ ஏன் சாகடிச்ச, நான் எதில் குறை வச்சேன், எனக்கு ஏன் இந்த நோயை கொடுத்த, என்னை ஏன் சோதிக்கிற அப்படின்னு கேட்போம். அப்போ அது எல்லாமே அதோடைய வெளிப்பாடு. அல்லாஹ்வுக்கு ஒரு உபகாரம் செஞ்சதான் அவங்க நினைக்கிறாங்க அப்படிங்கிறதோடைய வெளிப்பாடு தான். ஸோ அல்லாஹ் சொல்கிறான், யாவற்றையும் மிகைத்தவன் நுண்ணறிவாளன். அடுத்த வசனம் சொல்கிறான்ல, ரெண்டாவது வசனத்தில் இறை நம்பிக்கை கொண்டவர்களை மூமின்களை பார்த்து சொல்கிறான். இங்கே முஸ்லீம்களேன்னு சொல்லி கூப்பிடல, முஸ்லீம்கள் குறைந்த லெவல், மூமின் அதோடைய அடுத்த லெவல். மூமின்னு சொல்கிறவங்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் செய்யாதவற்றை ஏன் சொல்கிறீங்க? அப்போ என்ன சொன்னாங்க என்ன செய்யலை, அது எல்லாமே ஒரு ரிலேட்டடான விஷயம். அப்போ எதை சொல்லி எதை செய்யலை, அப்போ அந்த வந்து பின்னாடி வந்து அது தொடராக வருது, எதை செய்யலை அப்படிங்கிறது.
நீங்கள் செய்யாதவற்றை சொல்வது அல்லாஹ்விடம் மிகவும் வெறுப்புக்குரிய செயலாகும். இப்படி சொல்லாத செய்யாத விஷயங்கள் எல்லாம் பேசும்போது, ஊருக்கு உபதேசம் பண்ணும்போது நமக்கு எரிச்சல் ஆகுது. உங்களுக்கு வேணால் பெரிய சந்தோஷமாக இருக்கலாம், நீங்கள் மிகப்பெரிய தாய் ஆகிட்டீங்க, அழைப்பாளர் ஆகிட்டீங்க, பேச்சாளர் ஆகிட்டீங்கன்னு உங்களுக்கு வேணால் சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் அல்லாஹ்வுக்கு இது எரிச்சலாக இருக்குது. எது கூலி கிடைக்கும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு உல்டாவாக கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். சொல்லிட்டு நம்ம அந்த செயலில் இல்லை அப்படின்னா, எவர்கள் அல்லாஹ்வுடைய வழியில் ஈயத்தால் வார்க்கப்பட்ட சுவரை போன்று உறுதியாக அணிவகுத்து நின்று போர் புரிகின்றார்களோ அவர்களையே அல்லாஹ் நேசிக்கிறான். ஸோ அல்லாஹ்வுடைய நேசம் யாருக்கு இருக்குங்கிறது அல்லாஹ் இங்கே சொல்லிட்டான். அப்படியே ஈயம் மாதிரி இருக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு ஒற்றுமையாக இருக்கணும். ஒன்றுபட்ட ஒரு ஜமாத் மேலே தான் அல்லாஹ்வுடைய நேசம் இருக்கு. இன்னைக்கு வந்து ஒன்றுபட்ட ஒரு ஜமாத் இல்லை. ஒவ்வொரு ஜமாத்தும் இன்னைக்கு என்ன நினைச்சிட்டு இருக்கு, நாங்கள் ஒற்றுமையாக இருக்கோம். அவங்கவுங்க ஃபிர்காது, ஒன்றுபட்ட ஃபிர்காது. உங்கள் குழு, உங்கள் குழுவுக்குள்ளே யாரையும் உள்ளேயும் விட மாட்டீங்க, வெளியே போகிறதையும் நீங்கள் விரும்ப மாட்டீங்க, அவ்வளோதான். அப்போ நீங்கள் வந்து இஸ்லாத்து இஸ்லாம் ஒன்றுபட்ட ஜமாத்துன்னு என்ன தெரியுமா? அதில் எல்லாருமே இருப்பான், எல்லா சிந்தனை சார்ந்தவர், எதா சொல்கிறீங்க, எல்லா மொழி பேசினவன் எல்லாமே இருப்பான். ஆனால் அவங்க அல்லாஹ்வுடைய தீனுக்காக இருப்பான். இங்கே வந்து அப்படிலாம் கிடையாது. இங்கே வந்து என்னன்னா ஒரு ஜமாத்து, ஒரு ஃபிர்கா, அந்த ஃபிர்காவுடைய நேசத்துக்குரியவர்கள், அவ்வளோதான். இப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஒன்றுபட்டு இருக்கணுங்கிறது ஒன்று புரியுது, உறுதியாக இருக்கணும்னு புரியுது. அப்போ ஒன்றுபட்டு என்ன செய்வாங்க? அல்லாஹ்வுடைய பாதையில் ஈயத்தால் வார்க்கப்பட்ட செவுரை போன்று நின்று போர் புரிவார்கள், அல்லாஹ் அவர்களை தான் நேசிக்கிறான்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அவங்களுடைய வேலை என்னன்னு பாருங்க, ஒன்றுபட்டு இருந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அப்போ இந்த வேலை வந்து இருக்கணும். அதுக்குன்னு ஜிஹாது போருன்னு உடனே உடனே ஒரு டீம் சேர்த்திட்டு ஐஎஸ்ஐஎஸ் மாதிரியும் அல்காய்தா மாதிரியும் இப்படி வந்து பேர் பேர் ஜிஹாது கிடையாது. ஜிஹாதுடைய கண்டிஷன்ஸ் வேறு வேற, ஈயத்தால் நீங்கள் நின்று போர் செய்யணும் அப்படின்னா அதோடைய நிபந்தனைகள் வேற. மேலும் மூசா தம் சமூகத்தாரிடம் இவ்வாறு கூறியதை நினைவு கூறுங்கள், என் சமூக மக்களே, எனக்கு ஏன் துன்பம் அளிக்கிறீர்கள், ஏன் என்னை தொந்தரவு பண்றீங்க? மூசா நபி கேட்குறாங்க. நான் அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்காக அனுப்பப்பட்ட தூதராவேன் என்பதை நீங்கள் நன்கு அறிந்திருப்பீர்கள். நான் அல்லாஹ்வுடைய ரசூல்னு உங்களுக்கு தெரியுமில்ல, நீங்களே வாயில சொல்றீங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா எல்லாம் மூமின்கள், அதாவது ஏற்றுக்கிட்டவங்கள அல்லாஹ் வந்து குறை பேசணும். இப்போ எதுக்கு இது பேசுகிறான் அப்படின்னா, இது மூமின்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாடம் எல்லாம் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறான், சொல்லாத செய்யாதீங்க, இப்படி எல்லாம் டயலாக் அடிச்சுட்டு பேக் வாங்கிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரலாறு நமக்கு அல்லாஹ் சொல்கிறான். பனி இஸ்ராயல்களுடைய வரலாறு சொல்கிறான். அதுதான் மூசா நபி மூலமாக வெளிப்படுத்துகிறான். இப்படி தான் இதுக்கு முன்னாடி ஒரு முஸ்லீம் சமுதாயம் உம்மத்து இருந்துச்சு, இப்படி தான் அப்படி ஒரு அவங்களுக்கு ஒரு ரசூல் அனுப்பியிருந்தேன், இதே மிஷன் தான் அவங்களுக்கும் கொடுக்கப்பட்டது. ஆனால் என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கும்போது அந்த ரசூலை தொந்தரவு செஞ்சாங்க. இப்போ இதே தான் நம்ம அந்த இதில் கூட சொல்லியிருந்தேன் போன பயானில் கூட, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட நாம் தொந்தரவு செய்யணும். இப்போ நம்முடைய செயல்களை பார்த்து இப்போ ரசூலாக்கு என்ன இருக்கும், காலையும் மாலையும் ரசூலாக்கு நம்முடைய செயல்கள் அப்டேட் காமிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி இது நடந்துச்சு, இதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னா கர்பலா தான் ஆதாரம். கர்பலாவில் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொல்லப்படும் போது காட்டப்பட்டுச்சா இல்லையா? அப்போ காட்டப்படுறப்ப விஷயம் என்ன, உங்கள் உம்மத்து என்னத்தை பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறது அல்லாஹ் சொல்லிட்டு இருக்கிறான். உம்மத் பாரு இன்னைக்கு இவ்வளோ கேவலமான செயலில் போயிட்டு இருக்கு. இப்போ இது எல்லாமே ரசூலா தொடர்ச்சியாக ஆயிரத்தி நானூறு வருடமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், தொந்தரவு பண்ணிட்டு இருக்கோம். அவங்கள நிம்மதியாக அந்த கபரில் கூட நம்ம என்ன பண்ணுறோம், அவங்களுக்கு அந்த நிம்மதி வந்து நம்ம கொடுக்கல. நம்முடைய செயல்கள் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. இப்போ அல்லாஹ் சொல்கிறான், அது மூசா நபி சொல்றதா அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்காக அனுப்பப்பட்ட தூதராவேன் என்பதை நீங்கள் நன்கு அறிந்திருக்கின்றீர்கள். பின்னர் இது சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், பின்னர் அவர்கள் கோணல் வழியை மேற்கொண்ட போது அல்லாஹ்வும் அவர்களின் உள்ளங்களை கோணலாக்கி விட்டான். அப்போ இதுல என்ன அவங்க தொந்தரவு பண்ணாங்க? குர்ஆன் டீட்டெயிலாக பேசுது. மூசா நபிக்கு என்ன தொந்தரவு பண்ணாங்க, என்ன தொந்தரவு பண்ணாங்க எல்லாமே தெளிவாக பேசுது. இந்த பாலைவனத்தில் இருக்கும்போது ஒரு தொந்தரவு பண்ணாங்க. முதல்ல என்ன கூப்பிட்டு போனாங்க, ஃபிரௌன்ட்டிருந்து வெளியே கூப்பிட்டு வந்தாங்க. வெளியே கூட்டிகிட்டு வந்து சில நாட்கள் நடக்க வச்சு கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கே கூப்பிட்டு போகிறாங்க? தூர்சினா மலைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணப்படுது? மண்ணு சொல்வ வானத்திலேருந்து இறக்கப்படுது. அப்போ அதை சாப்பிடுங்க, எங்கள் கூட நடந்துட்டுருங்க. இது பல நாட்கள் இது என்ன நடக்குது, இந்த பயணம் நடந்துக்கிட்டே இருக்கு. எங்கே போகிறோன்னு மூசா நபி சொல்லலை, எங்கே போகிறோம், எப்போ போய் சேருவோம், என்ன பண்ண போகிறோம் ஒன்றுமே சொல்லலை. அங்கே விடுதலை செய்யும் போது சொல்லப்பட்டது என்ன, உங்களுக்கு ஒரு அல்லாஹ் ஒரு ஊரை வாக்களிச்சிருக்கான், அந்த ஊருக்கு நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன்னு. அப்போ வழியில் ஒருத்தனை எங்கே போகிறேன்னே சொல்லாமல் கூப்பிட்டு போனால் அவன் கேட்டே இருப்பான் தெரியுமா, ஊர் எப் எப்போ வரும், இந்த ஊரா அந்த ஊரா அந்த ஊரான்றப்ப. அப்போ அந்த டிராவலிங் ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்கு. இப்போ அந்த டிராவலிங் ஏன் நடக்குது அப்படின்னா, அல்லாஹ்வுடைய பாதையில் சிரமங்களை சகிப்பதற்குண்டான அந்த ப்ராசஸ் நடக்குது. அதே டிராவலிங் ப்ராசஸ் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்து வருஷம் செஞ்சாங்க. ஏன்னா மிகப்பெரிய ஒரு போஸ்டிங் இவங்க தேர்ந்து தேர்வு செய்யப்பட்டாங்க. ஒரு ஆர்மி இருக்குது, ஒரு ஆர்மிக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குல்ல, ஆர்மிக்கு இந்த சம்பளம் இருக்குது, அது இருக்குது, டியூட்டி டைம் இவ்வளோ தான், ரிட்டையர்டான பென்ஷன் இப்படி, குழந்தைங்களுக்கு இந்த ஆப்ஷன் இருக்குது, அந்த ஆப்ஷன் அதெல்லாம் இருக்குது. அதுக்கு முன்னாடி உயிரை கையில் கொண்டு போய் கொடுக்கணும் போர்க்களத்தில். அதுக்கு முன்னாடி ட்ரைனிங் இருக்குது, காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்கணும், குளிரில் ஓடணும், பனியில் போய் நிற்கணும், இத்தனை இது பண்ணணும், கயிறு ஏறணும், மரம் தாவணும், நெருப்பில், இத்தனை ப்ராசஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஒரு ஆர்மி மேன் ரெடி ஆகும். ஸோ அதே ப்ராசஸ் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணுறாங்க, கூட்டிகிட்டு போகிறாங்க. வா, ஃபிரௌன்ட்டிருந்து வந்துட்டு இல்லை, இப்போ உன்னுடைய உள்ளத்துடைய பியூரிட்டியை ப்ரூஃப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய நஃப்ஸை ஜெயிக்கக்கூடிய ஒரு ப்ராசஸில் கொண்டு போகிறாங்க. இது எத்தனை நாள்னு சொல்லலை. அப்போ அந்த காலகட்டத்தில் தான் அந்த மேகம் வந்து நிழலிடுது. இது பின்னாடி அந்த பனிஷ்மெண்ட் நாற்பது வருடம் திரியிறீங்கன்னு சொல்கிறாங்களா, அப்போ வந்து அல்லாஹ்வுடைய ரஹமத்து கிடைக்கல. நாற்பது வருஷம் அது பனிஷ்மெண்ட்டு. அப்போ கூட யாரும் இல்லை, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இல்லை. அப்போ இந்த நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட இருந்தாங்க. இது வந்து அல்லாஹ் வந்து இந்த பல்ஸ் பார்க்கணும், இந்த பனி இஸ்ராயல்களுடைய பல்ஸ் எப்படி ரெடி ஆயிட்டாங்களா, இவங்களை ஆட்சியில் உட்கார வச்சா அந்த மரம், ஆதம் நபியுடைய மரம் நினைச்சுங்க, நிலையான ஆட்சி, அடக்கி ஆளக்கூடிய அந்த நிலையான வாழ்வு, அடக்கி ஆளக்கூடிய அந்த குணம், இந்த ரெண்டையுமே நீ விரும்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் பூமிக்கு அல்லாஹ் அனுப்புறான். இந்த மரத்துடைய சிஃபத் என்ன ஞாபகம் இல்லையா? இறுதி நூற்றாண்டு பேசும்போது சொன்னல ஒரு பயான்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த மரம், இப்லீஸுக்கு அந்த மரம் வந்து அந்த நெருக்கத்தில் போகக்கூடாதுன்ட்டு, அந்த ரெண்டு குணங்கள் தான் அந்த மரம். எது? பிறரை அடக்கி ஆளக்கூடிய அந்த தன்மை ப்ளஸ்ஸு பர்மனண்ட்டாக வாழக்கூடிய அந்த ஆசை, இந்த ரெண்டுமே உங்களுக்கு பூமியில் வந்துச்சுன்னா வந்துடும், அது வராமல் நீங்கள் வாழணும் அப்படிங்கிறது தான் அங்கே ப்ராசஸ். அப்போ அந்த ப்ராசஸுக்கு இவங்க ரெடி ஆகிட்டாங்களான்னு சொல்லி எல்லாம் என்ன பண்ணுறான், இந்த ம இந்த மலை அடிவாரத்தில் அந்த பாலைவனத்தில் நடக்க வைக்கிறான். அவ்வளோ பெரிய கூட்டம், பிரயாணம் பண்ணி பாருங்க தெரியும். நடந்து ரோட்டில் அவ்வளோ பெரிய ஒரு வெயிலில் ஒரு கூடாரம் அடிக்காமல் போய்கிட்டே இருக்காங்க போய்கிட்டே இருக்காங்க போய்கிட்டே இருக்காங்க, ஒரே சாப்பாடு வந்துட்டு இருக்கு. அப்போ அந்த ஒரு கட்டத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த பிரயாணத்தை வெறுக்கிறாங்க. ஆக்சுவலாக அவங்க வெறுத்தது சாப்பாடு கிடையாது, ஒரே விதமான உணவை நாங்கள் வந்து விரும்ப மாட்டோம் அப்படின்னு உடனே மண்ணு செல்வாக்கு பதிலாக வேறு ஆல்டர்னேட்லாம் கேட்கல. அவங்க கேட்டது என்ன, இந்த பிரயாணம் எவ்வளோ நாளைக்கு எங்களுக்கு விட்டுருங்க, இப்படியே விட்டுருங்க, அந்த ஊர் வரும் வரும் எப்போ வரும், இப்படியே விட்டுருங்க, நாங்கள் இங்கேயே வாழ்ந்துக்கிறோம், இருக்கிற இடத்துலயே நாங்கள் வாழ்ந்துக்கிறோம்னு உடனே அப்போ தான் எல்லாம் என்ன பண்ணுறோம், சாபம் கொடுத்து போ இங்கே பக்கத்தில் இருக்கிற ஏதோ ஒரு ஊரில் போய் இறங்கிருன்ட்டான். அப்போது விவசாயம் அவங்க என்ன பண்ணுறாங்க, விலை வெங்காயம் தானியம் இது கேட்குறாங்க. வெங்காயம் தானியம் கேட்குறாங்கன்னா அர்த்தம் என்ன? வெங்காயம் காலையில் போட்டால் மத்தியானம் வருமா? அதெல்லாம் ரெண்டு மாதம் பயிர் மூணு மாதம் பயிர் அவங்க கேட்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? போதுமப்பா அவங்க கூட அலாலன்னு அலைஞ்சது நாய் பேயா, ஒரு இடத்துல எங்களை செட்டில் பண்ணுங்கிறாங்க. புரியுதா இல்லையா? கேட்டது வெங்காயம்னா வெங்காயம்னா கடையில் மார்க்கெட்டில் வாங்கி கேட்கல. நாங்கள் வெங்காயத்தை உற்பத்தி பண்ணுறோம்னா விளை நிலம் வேணும், வெங்காயத்துக்கு தண்ணி ஊற்றணும், அதுக்கு உழுவணும், அதுக்கு இப்போ கண் கண்காணிப்பு இருக்குது. அப்போ அங்கே நாங்கள் இங்கேயே ஒரு ஊரில் எங்களுக்கு செட்டில் ஆகிறோம், அவன் வேலைக்கு நாங்கள் தயார் இல்லை, எது அல்லாவுடைய தீன் மேலோங்கிற அந்த வேலைக்கு நாங்கள் தயார் இல்லைன்ட்டாங்க. அப்போ அது ஒரு பனிஷ்மெண்ட். அந்த மாதிரி அந்த தொந்தரவு கொடுக்குறாங்க, அல்லாஹ் கொண்டாந்து காட்டுங்கிறாங்க, காலைக்குன்ற செலவை வணங்குறாங்க, பல விதமான தொந்தரவுகள். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு என்ன சொன்னாங்க? பனி இஸ்ராயல்கள் செஞ்சது நீங்களும் செய்வீங்கன்ட்டாங்களா? இதே தான் நம்மளும் செஞ்சுட்டு இருக்கோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க? என் குடும்பத்தை ஃபாலோ பண்ணிக்கிங்க, என் குடும்பம் உங்களுக்கு நேர்வழி காட்டும், குர்ஆன் நேர்வழி காட்டும், என் குடும்பமும் உங்களுக்கு நேர்வழி காட்டும், ரெண்டையும் விட்டு செல்கிறேங்கிறாங்க. அப்போ ஒன்று என்ன? குர்ஆன். அப்போ குர்ஆனுடைய வேலை என்ன? நேர்வழி. அப்போ ரெண்டாவது விட்டு செல்றேன்னா என்ன அர்த்தம்? என் ஃபேமிலி முட்டாள்களா ஒரு கன்ஃபியூஷன் ஒரு காலத்தில் வரும், அதுக்கப்புறம் நீங்கள் மாறி போயிடுவீங்க, உங்களுக்கு புரியவே புரியாது. ரெண்டு பக்கமும் சஹாபாக்கள் நிற்பாங்க, பைத்தியம் பிடிச்சிரும். அதுதானே மீனிங்கு. ரெண்டு பக்கமும் சஹாபாக்கள் இருப்பாங்க, கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க, எந்த சஹாபியை பின்பற்றுறதுன்னு திணறிடுவீங்க. க்ளூ கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிங்க. ஒன்று குரானு, ரெண்டாவது என்னுடைய ஃபேமிலி. என் ஃபேமிலியில் இருக்கிற சஹாபாக்களை ஃபாலோ பண்ணுங்க, வழி தவற மாட்டீங்க. இவ்வளோ தெளிவாக சொல்லிட்டு போனாங்க. நாம் என்ன பண்ணோம்? அந்த ஃபேமிலி ஜனாதா எடுத்து ஃபேமிலி இருக்கிற திசை தெரியாமல் அழிச்சு விட்டு இன்றைக்கி ஹிதாயத்து தெரியாமல் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அழிஞ்சிட்டு இருக்கோம். இதே தான் நம்மளும் பண்ணோம். அப்போ இந்த ப்ராசஸ் நாமளும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அந்த வாக்குறுதிகள் எல்லாத்தையுமே மாறி நம்மளும் தவறி போய் நம்மளும் என்ன பண்ணிட்டோம்? இன்றைக்கி என்ன ஆகி போச்சு? அல்லாஹ் என்ன சொல்கிறான்? பின்னர் இதெல்லாம் செஞ்சாங்க, அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லிட்டு தூதருடைய போதனைகளுக்கு மாறு செஞ்சாங்க. இப்படி செஞ்சுட்டதுனால கடைசி அல்லாஹ் என்ன பண்ணிட்டான்? இந்த கோணல் வழியை மேற்கொண்ட போது, பின்னர் அவர்கள் கோணல் வழியை மேற்கொண்ட போது அல்லாவும் அவர்களின் உள்ளங்களை கோணலாக்கி விட்டான். அது என்ன கோணல் வழி? அப்போ கோணல் வழின்னு ஒன்று நல்லா சொல்கிறான்ல, என்ன கோணல் வழி? என்ன கோணல் வழின்னா சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு இவர்களாக சில விஷயங்களை உற்பத்தி செய்து கொண்டார்கள். அல்லாஹ்வுடைய வெற்றி கிடைக்கிறதுக்கும் அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கிறதுக்கும் என்ன என்ன உற்பத்தி செஞ்சுக்கிட்டாங்க? தொழுதா போதும், தௌஹீதில் கரெக்டாக இருந்தால் போதும், தர்கா வழிபாட்டை விட்டு விலகி இருந்தால் போதும். இப்போ கூட ஒரு பெருமை என்ன, குவைத்து மன்னர் செத்தாராம், அவருக்கு வந்து கபர் பாருங்க எவ்வளோ சிம்பிளாக இருக்குது, அடக்கம் பண்ணும்போது காட்டுறாங்க கபர் ஒரு அடிக்கு இருக்கு, அவ்வளோதானா உலக வெற்றியுடைய அளவுகோல்? அவ்வளோதான் மறுமை வெற்றியுடைய அளவுகோல், அவ்வளோதானா? செத்ததுக்கப்புறம் தன்னுடைய கபர் இவ்வளோ ஒரு ஜான் இருந்துச்சுன்னா அவன்லாம் சொர்க்கவாசியா என்ன?
அது கபர் கூட பார்த்தீங்கன்னா அதுவும் காட்டுறாங்க, அதுலேயும் ஒரு லாஜிக் இல்லைன்னு வச்சுங்க. யாரும் ஃபர்ஸ்ட் நாள் கல்லறை காட்ட மாட்டான். அது ஃபர்ஸ்ட் நாள் ஜெயலலிதா சமாதியும் அப்படிதான் இருந்துச்சு. ரெண்டாவது நாள் அந்த அன்னைக்கு மூணு நாளுக்கு எப்படி இருக்கும்? அது மண்ணு தான் இருக்கும், மண்ணு மண்ணு குவியலாக தான் இருக்கும். கட்டுறதெல்லாம் பின்னாடி வர்ற தலைமுறை தான் கட்டும், அதெல்லாம் அன்னைக்கு வந்து கட்டாது. சரி, இப்போ ஜா என்ன விஷயம்னா நாங்கள் எச்சரிக்கை செஞ்ச விஷயத்தில் உறுதியாக இருக்கோம். யார் இந்த கபூர் வழிபாட்டை தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த ஒரே ஒரு ஸ்டேஜ் மட்டும் நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடந்துட்டீங்கன்னு வச்சுங்க, அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக சொர்க்கம். இது என்னது? கோணல் வழி. கண்டிப்பாக நாம சொர்க்கத்துக்கு போக முடியாது. குர்ஆன் சொல்லக்கூடிய அனைத்து நிபந்தனைகளையும் நாங்கள் பூர்த்தி செய்யாத வரைக்கும் சொர்க்கத்துக்கு நம்மளால போக முடியாது. கபர் வழிபாடு நீங்க தவிர்க்கிறீங்களா, அது ஒரு நிபந்தனை நீங்க செஞ்சிருக்கீங்கன்னு அர்த்தம். ஒரு மார்க் கொஸ்டின், அதுக்கு பாஸ் மார்க் கிடைக்காது. ஒரு மார்க் ஓகே அல்ஹம்துலில்லாஹ், அந்த ஒரு சப்ஜெக்ட்ல நீ இந்த இடத்துல தௌஹீதுக்கு வந்திருக்க. கட்டுப்படுதல்ல நீயும் முஷ்ரிக்கு தான். கட்டுப்படுதல்ல யாரு? இப்ப நீ தௌஹீத்வாதி வந்து கிடையாது. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? கோணல் வழிகளை இவர்கள் மேற்கொண்ட போது பல கோணல் வழி இவங்க மேற்கொள்றாங்க. என்ன பண்றாங்க? மாய மந்திரத்துக்கு போறாங்க. ஹாருத் மாருத் இந்த சம்பவம்னு நினைச்சுப்பாங்க. மந்திரங்களை நம்புறாங்க. எதா அதாவது இந்த ஜெயிக்கிற விஷயம் இல்லை. ஏன்னா மூசா நபி ஃபார்முலா அப்ளை பண்றாங்களாம். ஃபிரௌனை எப்படி அடிச்சாங்க? கடல் ரெண்டா பொளந்துச்சு. இதே ஆற்றல் நமக்கு இருந்துச்சுன்னா எப்படி? நம்மளே வந்து காற்று மூலமா ஜெயிக்க வச்சோம்னா, நம்மளே ஜின்களை கையில போட்டுக்கிட்டு ஜெயிச்சோம்னா, நம்மளே மாய மந்திரத்தில் போயிட்டோம்னா, நம்மளே சூனியத்தில் இறங்கிட்டோம்னா, இப்படி ஆல்டர்னேட் பல விதமா போய், அதாவது ஒரு உம்மத்து கோணல் வழியை மேற்கொள்ளுதுன்னா என்னன்னா, ஃபர்ஸ்ட் கோணல் வழி என்ன தெரியுமா? வணக்க வழிபாடுகளை போதுமாக்கி கொள்வது. அதுக்கப்புறம் அந்த வணக்க வழிபாடுல கூட நீங்க ஒழுங்கா இருக்க மாட்டீங்க. அதுக்கப்புறம் வணக்க வழிபாடு தப்பா செய்வது, அதுக்கப்புறம் புதுசா வணக்க வழிபாடு உருவாக்குவது, அதுக்கப்புறம் பிதத் உருவாக்குறது, ஷிர்கு உருவாக்குறது, எல்லா முசீபத்தும் வரும். நீங்க என்ன நினைப்பீங்க? இதை எல்லாமே சரி பண்ணிட்டு போய் வணக்க வழிபாடு சரியா பண்ணிட்டா போதும்னு நினைப்பீங்க. ஆனா விஷயம் கேம் அங்க கிடையாது. அதுக்கும் ஒரு ஸ்டெப் முன்னாடி வாங்க. வணக்க வழிபாடு வரைக்கும் நீங்க வழிகட்டில் போய் ரிவர்ஸ்ல போறீங்களா, இன்னொரு ஸ்டெப் இருக்கு. எது? முழுமையான தீன், முக்கம்மல் தீன், அதாவது முழுமையான தீனுக்கு நோக்கி வரணும். அப்போ இதுதான் வந்து அல்லாஹ் இங்க சொல்றான். அவர்கள் கோணல் வழியை மேற்கொண்ட போது அல்லாஹ் என்ன பண்ணிட்டான்? அந்த கோணல் வழியை ஜாஸ்தி பண்ணி விட்டான். வெறும் தொழுகை போதுமா? சாவு நெஞ்சில கட்டுறதா, இந்த தொப்புல கட்டுறதா, இதுலயே தறிகட்டு சாவுன்ட்டான். ஏன்னா அசல் போதனையின் பக்கம் உனக்கும் ஃபோக்கஸ் இல்லை, நானும் வந்து உன்னை கூட்டிட்டு வர மாட்டேன். அப்ப அல்லாஹ் வந்து அந்த இடத்துல அலைய விட்டுருவான் அப்படிங்கிறது புரியுது. அப்ப அடுத்து இன்னைக்கு வந்து அதோடைய தொடர பார்ப்போம். மரியமின் குமாரர் ஈசா கூறியதையும் நினைவு கூறுங்கள். இப்போ அல்லாஹ் என்ன சொல்றான்? மூசா நபியுடைய அந்த காலகட்டத்தை பத்தி சொல்றான். ஒரு உம்மத்து ஒரு பணிக்காக தேர்வு செய்யப்பட்டது, காலம் எவ்வளவு கடந்து போயிருச்சு. ஆனா அந்த உம்மத் பார்த்தீங்க எப்படின்னா, தனி மனிதனுக்கு ஒரு குணாதிசயம், ஒரு தலைவிதி, ஒரு பழக்க வழக்கங்கள் இருக்கிற மாதிரி சமுதாயங்களுக்கும் ஒரு குணாதிசயம், ஒரு தலைவிதி, ஒரு பழக்க வழக்கங்கள் இருக்கு. இப்போ மொத்தமாக அந்த சமுதாயத்தையுடைய அந்த ட்ராக் ரெக்கார்டை வந்து அல்லாஹ் பேசுறான். மூசா நபி இருக்கும்போது நீங்க இப்படி பண்ணீங்க, அடுத்தது நீங்க என்ன பண்ணீங்க, ஈசா வரும்போது உங்களுடைய நிலைமை எப்படி இருந்துச்சு எல்லாம் சொல்றோம். காலம் கடந்துச்சு, பல ஏற்ற இறக்கங்களை சந்திச்சிங்க, வரலாற்றுல பல அடி விழுந்துச்சு, திருந்துனீங்களா? அல்லாஹ் வந்து எப்பயுமே ஒரு உம்மத்தை உம்மத்தா தான் பார்ப்போம். அவர் யூடியூப் ப்ரொடியூசர்னு ஒரு ஆள் யூடியூப் சேனல் வச்சு நடத்துறாரு.
ஒரு பார்ப்பனியத்தை பற்றி ஒரு எதிர்ப்பை தெரிவித்து பேசும்போது அதில் ஒரு விஷயம் குறிப்பிடுறார். என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது வரலாற்றில் எங்கள் முன்னோர்கள் செய்த தவறுகளை ஏன் எங்கள் மேலேயும் சேர்த்து பேசுறீங்கன்னு சொல்லி சிலர் கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். அப்படி யூடியூப் விட்டு சொல்றாரு. என்ன பேசுறாங்கன்னா, அந்த முன் சென்ற அந்த ஜாதி கொடுமைகள், அந்த பெண் அடிமைத்தனம், அந்த சதி எதிர்ப்பு, அந்த என்ன அந்த உயிரோட எரிக்கக்கூடிய அந்த சம்பவங்கள், இதெல்லாம் வச்சு இன்னைக்கு நவீன காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிற எங்க மேலே நீ ஏன் குறை சொல்ற அப்படின்னு சொல்லி சில மேல் ஜாதி வகுப்பினர் வந்து நம்மகிட்ட குறைப்பட்டுக்கிறாங்க. அப்போ அதுக்கு நான் விளக்கம் சொல்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் அழகா சொல்றேன். அதான் சொல்றேன் இல்லைங்க, ஒரு காமன் சென்ஸ் யாருக்கு இருந்தாலும் அவங்க எல்லாருமே இதைத்தான் பேசுவாங்க. சொல்றாங்களே, ஏன் பின்னாடி போன விஷயத்த பேசுறீங்க, ஏன் வந்து முஆவியாவுடைய சம்பவத்தை இழுக்கிறீங்க, ஏன் கர்பலாவை இழுக்கிறீங்க, இப்போ என்ன அதோடைய தேவை வந்துச்சுங்கிறாங்க, ஏன் இழுக்கிறோங்கிறத சொல்றான். ஒரு சாதாரண ஒரு மனிதருக்கு வந்து புரியாத, வஹியுடைய நாலேஜ் இல்லாத ஒரு ஆளுக்கு புரிகிற விஷயங்கள் சொல்றோம். அதுக்கு அவன் என்ன சொல்றாருன்னா, வரலாற்றில் நடந்ததுதான், அதுக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லை தான். ஆனா உங்களுக்கு வந்து பா நீங்க வந்து அதோடைய அந்த வரலாற்றுடைய தொடர்ச்சியாக தான் நீங்க பார்க்க போறீங்க பார்க்க போடுவீங்க. அவன் சொல்றான், நீங்க வரலாற்றுடைய தொடர்ச்சியாக தான் நாங்க பார்ப்போம். எப்ப தெரியுமா உங்களை தவிர்த்துட்டு அவங்கள மட்டும் குறை சொல்லுவோம், நீங்களே சொல்லணும் அந்த முன்னோர்களுடைய செயல்களுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை நீங்க சொல்லணும். அந்த ஸ்டேட்மெண்ட் நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்க எங்க பக்கம், நீங்க எந்த பக்கங்கிறத டிசைட் பண்ணி ஆகணும். நீங்க அதை டிக்ளேர் பண்ணிட்டீங்க அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உங்களை நாங்க நாங்க சொல்ற குறை உங்களை சாராது. புரியுதா இல்லையா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, நபிமார்களை ஏன் கொன்றீர்கள்ங்கிறான். எந்த நபிமார்கள் மதீனாவாசி கொன்னான்? மதீனால இருந்த யூதன் எந்த இறை தூதரை கொன்னான்? ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், அந்த செயல்களை சரின்னு நினைச்சிட்டு தானே உன் பயான்கள்ல பேசிட்டு இருக்கிற. இன்னைக்கும் வந்து ஹுசேன் வந்து போனது தப்புன்னு தானே நீ பேசிட்டு இருக்கிற, அப்ப நீ யசீதுடைய டீம் தான். இன்னைக்கும் வந்து அலிகளுடைய போர்கள் தேவையற்றதா நீ நினைக்கிறீல்ல, இன்னைக்கும் நீ ராங் சைடு தான். அப்ப வரலாறுடைய அந்த பலன்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறத ஒரு இவர் சொல்றாரு. அதே தான் அப்ப இங்க என்ன நடக்குது, ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த காலகட்டம் வரும்போது என்ன ஆயிருச்சு, தீனுங்கிற சப்ஜெக்டே மறந்து போச்சு. எப்படி இன்னைக்கு உலகம் இருக்கோ அப்படி ஆயிருச்சு. இன்னைக்கு வந்து ரசூலா சொல்றாங்கல்ல, மார்க்கம் வந்து அந்நியமாகி விடும், அஜ்னபி ஆயிரும். மார்க்கம் என்ன ஆயிரும், அறியப்படாததாக அது தொடங்கிச்சு, வெகு விரைவில் அது என்ன ஆயிரும், மறுபடியும் அறியப்படாததாக அது போயிடும். அப்போ ஈசா நபி வரும்போது என்ன ஆயிருச்சு, இகாமத்து தீன்னா தெரியாது, ஹிலாஃபத்துனா தெரியாது, ஹாக்கிமியத்துனா தெரியாது, அஜ்னபி ஆயிருச்சு. அப்போ இவர் வந்து சொல்ற விஷயம் எல்லாமே புதுசாப்படுது. எது மூசா நபிக்கு வந்து அல்லாஹ் சொன்னானோ அது எல்லாமே என்ன ஆயிருச்சு, புது விஷயங்களா தெரியுது. அதுதான் அல்லாஹ் சொல்றான், மூசா மரியமின் குமாரர் ஈசா இவ்வாறு கூறியதை நினைவு கூறுங்கள், இஸ்ராயலின் வழித்தோன்றல்களே, நான் அல்லாவினால் உங்களிடம் அனுப்பப்பட்டிருக்கும் தூதராவேன். நான் எனக்கு முன்பே வந்துள்ள தௌராத் வேதத்தை மெய்ப்படுத்தக்கூடியவனாய் இருக்கிறேன். மேலும் எனக்கு பிறகு அகமது எனும் பெயருடைய ஒரு தூதர் வருவார் என்று நற்செய்தி சொல்பவனாகவும் இருக்கிறேன். எனினும் அவர் அம்மக்களிடம் தெளிவான சான்றுகளை கொண்டு வந்தபோது இது வெளிப்படையான மோசடி என்று கூறினார்கள். இப்போ மூசா அலைஹி ஈசா நபி வந்து சொல்றாங்க, நான் வந்து இந்த தௌராத்துடைய உண்மைப்படுத்துறதுக்கு வந்திருக்கேன், நான் வந்து அகமதுங்கிற அந்த பெயரை வரக்கூடிய தூதரையும் நற்செய்தி சொல்றதுக்காக வந்திருக்கேன். ஆனால் இதெல்லாம் சொல்லும்போது என்ன பண்ணிட்டாங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பொய்ப்படுத்துறாங்க. நீ மோசடிக்காரர், இது தெளிவான மோசடின்ட்டாங்க. இது மோசடின்னு சொன்னது யாரு?
அந்த காலத்தில் இருந்த பொறுக்கி பசங்களா, ஊதாரித்தனமாக சுற்றிட்டு இருந்தவங்களா? மறுத்து எதிர்த்து நபிக்கு எதிராக செயலாற்றியவர்கள் யார்? ஆலிம்கள், உலமாக்கள். உலமாக்கள் தானே, எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. நீங்கள் போய் ஒரு இந்த மூவி கூட இருக்கும், ஈசா நபியுடைய மூவின்னு கூட பாட்டு அடிச்சு பாருங்க, அவங்களே சொல்லுவாங்க என்னன்னு சொல்கிறாங்க, உலமாக்கள் தான் எதிர்த்து நின்னாங்க, உலமாக்களுக்கு எதிராகத்தான் ஈசா நபி வெர்சஸ் யாரு, வெர்சஸ் யார், உலமாக்கள் தான். அப்போ உலமாக்களுடைய அந்த பிரெயின் வாஷிங் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆனது அபு அப்துல்லா கூட சொல்லிட்டு இருப்பார். இவங்க சாதாரண, ஏங்க நான் சொல்லுவேன் என்ன ஆதாரம்லாம் இருக்குல்ல, நம்ம எடுத்து பேசலாம் அவர் சொல்லுவார். அதெல்லாம் கிடையாது பாவா, நீ நினைக்கிற மாதிரி நீ பைபிளை பாரு, ஈசா நபி எவ்வளோ தூரம் ஸ்ட்ரகிள் பண்ணாங்கன்னு பாரு, இவங்க எல்லாருமே ஆலிம்களுக்கு எதிராக தான் முழிச்சிட்டு இருந்தாங்க. எல்லா காலகட்டத்திலையுமே நபிமார்கள் வெர்சஸ் யாரு, அந்த சமுதாயத்துடைய உலமாக்கள், தலைவர்கள், இவர்கள் தான் கரப்ட் ஆயிடுவாங்க. அப்போ இதில் வந்து என்ன நடக்குது அப்படின்னா, ஈசா நபியை அவங்க எதிர்க்கிறாங்க. எந்த அளவுக்கு எதிர்க்கிறாங்க? அவருக்கு மரண தண்டனை வாங்கி கொடுக்குற அளவுக்கு. அந்த அளவுக்கு அந்த சமுதாயத்தோட கேரக்டர் எப்படி கெட்டதாக போயிருச்சு. ஈசா நபி வந்து அந்த செத்து போன அந்த உம்மத்துக்கு உயிர் கொடுத்து நினைக்கிறாங்க, ஒன்றுமே அதை எழுப்ப முடியல. அப்போ அதனுடைய அந்த தொடர்ச்சியாக என்ன பண்ணுறாங்க, ரசூல்லாவை பற்றி ஒரு முன்னறிவிப்பு செஞ்சுட்டு போகிறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னறிவிப்பு பொறுத்த வரைக்கும் பைபிளில் எங்கே இருக்குது? பழைய ஏற்பாட்டிலையும் இருக்குது, புது ஏற்பாட்டிலையும் இருக்குது. பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, உன் தேவனாகிய கர்த்தர் என்னை போல் ஒரு தீர்க்கதரிசியை உனக்காக உன் நடுவே உன் சகோதரரிலிருந்து எழும்ப பண்ணுவார், அவருக்கு செவி கொடுப்பீராக. ஓரேபிலே சபை கூட்டப்பட்ட நாளில் நான் சாகாதபடி என் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை இனி இனி நான் கேளாமலும் இந்த பெரிய நெருப்பை இனி நான் காணாமலும் இருப்பேனாக என்று உன் தேவனாகிய கர்த்தரை நீ வேண்டிக் கொண்டதின்படி அவர் செய்வார். இது என்னன்னா ஓரேபு அப்படிங்கிறது, இந்த ஓரேபுல கூட்டப்பட்ட நாளில் அப்போ நீ கேட்டு இல்லை பிரார்த்தனை, இதுக்கப்புறம் இந்த வேதனை எனக்கு வேண்டாம். அந்த அன்னைக்கு ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அந்த சம்பவத்துடைய இதை சொல்லிட்டு இந்த மாதிரி எனக்கு இன்னொரு வாட்டி அடிக்காத, நான் இனிமேல் உன் பேச்சை கேட்டு நடக்கிறேன் அப்படின்னு சொல்லி பனி இஸ்ராயல்கள் சொல்கிறாங்க. அப்போ அதை வந்து சொல்லி அதற்கு வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான் அந்த இடத்துல, கர்த்தர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இது மாதிரி நீ சொல்கிற இல்லை, அதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அந்த கண்டிஷன் என்ன அப்படின்னா, என்னை போல் ஒரு தீர்க்கதரிசி, மூசா அலைஹிஸ்ஸலாம் பேசுறது இதெல்லாமே, என்னை போல் ஒரு தீர்க்கதரிசி உன் சகோதரன் உனக்காக உன் சகோதரரிலிருந்து எலும்பு பண்ணுவேன். இந்த ஓரேபு சபை, இந்த ஓரேபு சபை.